Hi all of you, this is Fayaz Insight. Welcome back. Guys, நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையும் நம்ம மாட்டிடக்கூடாது. எந்த விதமான துஷ்ட ஆத்மாக்கள், அது ஜின்களாக இருக்கட்டும், இல்லை ஆத்மாக்கள், மோகினி, எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஒரு கெட்ட சைன்லேருந்து நம்ம தப்பிக்கணும். நம்ம எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் சைன்லேயே இருக்கணும், பாசிட்டிவ் சைட்லேயே இருக்கணும். இன்னும் சொல்லணும்னா நம்ம கடவுளோடைய நேரடி பாதுகாப்பில் இருக்கணும். எந்த விதமான கெட்ட எண்ணங்களோ, கெட்ட நண்பர்களோ, கெட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே என்னையை விட்டு ஒரு 100 ஸ்டெப் தள்ளி தான் இருக்கணும். நல்லது மட்டும்தான் என்கிட்ட வரணும். நல்ல விஷயங்கள், நல்ல நண்பர்கள், நல்ல ஒரு சூழ்நிலை, இது மட்டும்தான் என்னைய சூழ்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஜிக்கரை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஜிக்கரை வந்து யார் காலையில் ஓதுறாங்களோ அவங்களுக்கு காலையிலேருந்து மாலை வரைக்கும் இறைவனுடைய பாதுகாப்புலேயே இருப்பாங்க. அதே மாதிரி யார் ஒருத்தர் மாலையில் இந்த ஜிக்கரை ஓதுறாங்களோ அவங்க மாலையிலிருந்து காலை வரை இறைவனுடைய நேரடி பாதுகாப்பில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஜிக்கரை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜிக்கரை வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணி காட்டுறேன், அதை பாருங்கள். நான் உச்சரிக்கும் போது கரெக்டாக அந்த வார்த்தையை கவனிங்க. நான் எப்படி உச்சரிக்கிறேனோ அதே மாதிரி உச்சரிப்போட இதை வந்து நீங்கள் ஓதலாம். இது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு சேஃப் ஜோன், ஒரு பாசிட்டிவான வைபை சுற்றி நீங்கள் இருப்பீங்க. ஸோ அந்த ஜிக்கரை இப்போ நான் சொல்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ் அலுக ஹைர ஹாதல் யௌமி ஃபத்ஹஹு வ நஸ்ரஹு வ நூரஹு வ பரக்கத்தஹு வ ஹுதாஹு வ அவுதுபிக மின் ஷர்ரி மா ஃபீஹி வ ஷர்ரி மா பஅதஹு. ஸோ கைஸ், நான் இப்போ சொன்ன இந்த ஜிக்கரை வந்து நீங்கள் உச்சரிக்கும் போது நான் எப்படி உச்சரித்தேனோ அதே முறையில் நீங்கள் உச்சரித்து பழகிக்கோங்க. ஏன்னா ஸ்க்ரீனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் தங்கிலீஷில் தான் எழுதியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு புரியுங்கிறனால தான் நான் வந்து தங்கிலீஷில் எழுதியிருக்கேன். பட் உச்சரிக்கும் போது நான் உச்சரித்த அந்த டியூரேஷனை மட்டும் ரிப்பீட் பண்ணி பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னா ஒரு பேப்பர் பேனலில் கூட எழுதி வச்சுக்கோங்க. யார் ஒருத்தர் இதை வந்து ரெகுலராக ஓதிக்கிட்டே வரீங்களோ ஸ்ட்ரைட்டாக நேரடி கடவுளுடைய ஸ்ட்ரைட்டான ஒரு பாதுகாப்புக்குள்ளார நீங்கள் வந்துடுவீங்க. எந்த விதமான ஒரு நெகட்டிவ் வைபும் உங்களை சூழாது. அது வந்து ஆத்மாக்களாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, ஒருத்தன் வந்து ஒரு தவறான எண்ணத்தில் உங்ககிட்ட பேசுகிறான், பழகுறான், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் உங்களை சூழ்ந்து இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நபர்களும் சரி, அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களும் சரி, உங்களை விட்டு ஆட்டோமேட்டிக்காக தூரமாயிடும். எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவான வைப்பில் இருக்கிறத உங்களால் லைவாகவே ஃபீல் பண்ண முடியும். இது ரெகுலராக யார் ஓதிட்டு வரீங்களோ அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சேஞ்சஸ் நீங்களே வந்து லைவாக பார்ப்பீங்க.
ஸோ யாருக்கெல்லாம் வந்து நான் ஒரு சேஃப் ஜோனில் இருக்கணும், எப்போவுமே வந்து ஒரு கடவுளுடைய பாதுகாப்பில் இருக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நெகட்டிவ் தான் நம்மளை சூழ்ந்திருக்கு, நெகட்டிவான விஷயங்கள் தான் நம்மளை சூழ்ந்திருக்கு. இன்னும் சொல்லணும்னா குழப்பங்கள் வந்து அதிகமாக இருக்குது. எதை நம்புறது, எதை நம்பாமல் இருக்கிறது, யாரை நம்பலாம், யாரை நம்பாமல் இருக்கிறதுன்னு சொல்லி நமக்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு குழப்பம் நிறைந்த இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி அமல் வந்து நீங்கள் பண்ணுறது உங்களை நீங்கள் சேஃப்டி பண்ணிக்கிறதுக்கான சமமான ஒரு விஷயந்தான். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸோ யாராவது வந்து ஏன்டா இந்த வாழ்க்கை நான் வாழ்கிறேன், எதுக்குடா இந்த வாழ்க்கை இருக்குது, பேசாமல் செத்தெல்லாம் போல இருக்குது, இப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி வாழ்க்கையை தொலைச்சவங்க, வாழ்க்கை ஏன்டா வாழ்கிறோம்னு நினைக்கிற யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ZIKR வீடியோவை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மூலியமாக அவங்க லைஃப்பில் நடக்கக்கூடிய சேஞ்சஸை நீங்களே லைவாக பார்ப்பீங்க. இந்த மாதிரி நிறைய ZIKR வீடியோஸை வந்து நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம fayaz insight சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ZIKR வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye.